ஆக்கச் சிந்தனை, ஆக்கத்திறன். ஆக்கச் சிந்தனையானது ஆக்கத்திறனை உருவாக்குறது. அதனால் ஆக்கச் சிந்தனையினுடைய வேறு பெயர் என்னென்னா விரிச்சிந்தனை அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் ஆக்கச் சிந்தனை டேஷை உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் ஆக்கத்திறன் வராது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஆக்கச் சிந்தனையை விரிச்சிந்தனை என்று குறிப்பிடுறாங்க. ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க, குவி சிந்தனையானது நுண்ணறிவை உருவாக்குறது, விரி சிந்தனையானது ஆக்கத்திறனை உருவாக்குறது. அப்போது ஆக்கத்திறன், நீங்கள் இந்த ஆக்கத்திறன் என்ற சொல்ல பிரித்து பாருங்களேன். ஆக்கம் திறன். அப்போ திறனின் அடிப்படையில் உருவாக்கம் நிகழறத நம்ம ஆக்கத்திறன். அதனால் பொதுவாக ஆக்கத்திறனை சிந்தனை, அது என்ன சிந்தனைனா விரி சிந்தனை. அந்த விரி சிந்தனையினுடைய வேகம், நெகிழ்ச்சி, புதுமை, ஸ்பீடு, ஃப்ளெக்சிபிலிட்டி, நாவல்ட்டி, இதை தான் ஆக்கத்திறன் என்று நாம் வரையறுக்கிறோம். ஆக்கத்திறன் என்பது சிந்தனையில் வேகம், சிந்தனையில் நெகிழ்ச்சி, சிந்தனையில் புதுமை ஆகிய மூன்றும் நாம் ஆக்கத்திறன் என்று வரையறுக்கிறோம். இல்லை, இதன் அடிப்படையில் ஆக்கத்திறனை கண்டுபிடிப்பதற்காக ஆக்கச் சிந்தனை சோதனையை டாரன்ஸ் என்பவர் வடிவமைத்தார். இதனால் இவரை ஆக்கத்திறனின் தந்தை என்று அழைக்கிறோம். ஆக்கத்திறனின் தந்தை என்று நாம் அழைக்கிறோம். இவர் மொத்த சோதனையின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா 7, 3. சில சமயங்களில் 7, 3ன்னு போடாமல் 10 அப்படின்னு கேட்கலாம். ஆக்க சிந்தனையின் அல்லது ஆக்கத்திறனின் சோதனையின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் 7, 3, ஆப்ஷன் பியில் 6, 5, ஆப்ஷன் சியில் 7, 8, ஆப்ஷன் டியில் 7, 11 அப்படின்னு கொடுக்கலாம் சார். அப்படி கொடுத்தாங்கன்னா சரியான விடை என்னென்னா 7, 3. ஆக்கத்திறனை கண்டுபிடிப்பதற்கு 7 மொழி சோதனையும் 3 மொழியில்லா சோதனையும் கண்டறியப்பட்டது. அதற்கடுத்து ஒரு ஆப்ஷன் நம்ம சொல்லியிருந்தோம் 6, 5 அப்படின்னு, 6, 5. அது எங்கே படித்தோம் அப்படின்னாக்கா வேக்ஸ்லர் அடல்ட் இன்டெலிஜென்ஸ் ஸ்கேல், வேக்ஸ்லரின் நுண்ணறிவு சோதனை, முதியோருக்கான நுண்ணறிவு சோதனையில் 6 மொழி சோதனையும் 5 மொழியில்லா சோதனையும் நாம் படிச்சிருந்தோம் சார். சரியா? அடுத்து இப்போது ஆக்க சிந்தனையை கண்டறியறதுக்கான அந்த 7 சோதனைகள் என்ன, அடுத்து 3 சோதனை என்ன? முதல்ல மொழியில்லா சோதனையான 3. மொழியில்லா சோதனையினுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னா உருவச் சோதனை. What is otherwise called of non verbal test அப்படின்னு பார்த்தோம்னா நான் வெர்பல் டெஸ்டினுடைய அதர்வைஸ் கால்டு ஃபிகர் ஃபார்ம்ஸ்.
உருவச் சோதனை. முதலாவதாக படத்தை அல்லது உருவத்தை நிறைவு செய்தல் சோதனை, figure or picture completion test. 2 படம் அல்லது உருவ கட்டுமான சோதனை, picture or figural construction test. Then மூன்றாவதாக இணைக்கோடுகள் சோதனை, பேரலல் லைன் டெஸ்ட். பெரும்பாலுமான railway, banking, SET exam, NET exam போன்ற தேர்வுகளில் பேப்பர் 1ல் இதை சார்ந்த வினாக்கள் அமைச்சிருப்பாங்க. அடுத்ததாக மொழி சோதனை, மொத்தம் 7 வெர்பல் டெஸ்ட்ஸ். 7 வெர்பல் டெஸ்ட்ஸ் இருக்குது. ஒன்று கேட்டல் வகை, ஆஸ்கிங் டைப், கேட்டல் வகை சோதனை. அதை வைத்து மாணவருடைய படைப்பாற்றலை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். 2 காரணங்களை யூகித்தல். ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு அதுக்கான காரணம் என்ன. இப்போ எடுத்துக்காட்டாக வாட்டர் பொல்யூஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், இல்லை நீர் மாசுபாடு, அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க சொல்கிறோம். அது அந்த குழந்தையினுடைய படைப்பாற்றலை உருவாக்கக்கூடியது. அந்த குழந்தை அழகாக அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி வெளிப்படுத்துவான். இப்போது திருப்பூர் மாவட்டம் இருக்குது அப்படின்னா பின்னலாடைக்கு பேர் போனது. அப்போ அங்கே சாயப்பட்டறை கழிவுகளிலிருந்து வரக்கூடியது நீரோடு கலக்கப்படும் போது அல்லது ஆற்றில் கலக்கப்படும் போது என்னெல்லாம் விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க குழந்தை அப்படின்னா அது படைப்பாற்றல். அடுத்து யூகத்தின் விளைவுகள். இது மாதிரி ஒரு கெஸ் பண்ணும், இதுவாக இருக்குமா அப்படின்னு கெஸ் பண்ணி அதனுடைய ப்ராடக்ட் விளைவை கண்டுபிடிப்போம். தயாரிப்பு மேம்பாடு, இம்ப்ரூவ்மெண்ட் டைப். எடுத்துக்காட்டாக பாருங்களேன், தாமஸ் ஆல்வா எடிசன் டங்ஸ்டன் இழையை பயன்படுத்தி மின்சார பல்பை கண்டுபிடிச்சார். ஆனால் தற்பொழுது என்ன இருக்காது, அப்படியே மேம்படுத்தி மேம்படுத்தி எல்இடி வந்திருக்கும். அடுத்து வழக்கத்திற்கு மாறான பதில். இப்போ இமயமலையினுடைய பயன் அப்படின்றது பொதுவாக பாடப்பொருளின் அடிப்படையில் நாம் படித்திருப்போம். இது இல்லாமல் ஒரு குழந்தை குறிப்பிடுறான் அப்படின்னா அது நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா அன்யூஷுவல் அப்படின்னு சொல்கிறோம். வழக்கத்து அன்யூஷுவல் யூசஸ் டைப். அடுத்ததாக வழக்கத்திற்கு மாறான கேள்விகள், அன்யூஷுவல் கொஷின். ஏழாவதாக இந்த வகை என எடுத்துக்கொள்ளல்.